வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது யோக சாதனை என்பதை பற்றி சில விளக்கங்களோடு தமிழிலே நன்றாக புரிந்து கொள்ளும் தன்மையோடு சொல்லப்பட இருப்பதை நன்றாக கவனிக்கிறீர்கள். ஆக சாதனை, யோக சாதனை என்று சொல்லும்போது, சாதனை என்று சொன்னாலே ஒரு சாத்தியத்தை அடைவதற்காக செய்யப்படும் செயல் சாதனை என்று சொல்லப்படுவது. இப்பொழுது நமக்கு எது சாத்தியமாக ஆக வேண்டும் என்பதை முடிவு செய்து நாம் செயல் செய்தால், எந்த சாதனையை செய்தால் அதை அடைய முடியும் என்பதற்காக இந்த முயற்சியில் நாம் முழுமையாக ஈடுபட்டு நம் மனமும் உடலும் சேர்ந்து அற்புதமாக இயங்கும் தன்மையை பெற்றவர்களாக நாம் விளங்குவதற்காக முயற்சி செய்ய போகிறோம். நாம் பல முறை, ஒரு முறை அல்ல பல முறை பார்த்தது எல்லாமே உன் உடல் இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும். அதே போல் உன் மன இயக்கம் என்று சொல்லப்பட்ட மனதின் தன்மை, எதையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை, வைராக்கியத்துடன் செயல்படும் தன்மை, என்னால் செய்ய முடியும் என்று தன்னம்பிக்கை, இவைகளெல்லாம் மன திடத்தை, மனதில் உள்ள சக்தியை தருவதாக இருக்கிறது. உடலை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவரை வருக வாருங்கள் என்று சொல்லி வணங்க வேண்டும் என்று நினைத்தால், கையை எடுத்து வணங்குகிறேன் என்றால், வணங்க வேண்டும் என்று நினைக்கிறேன், என் உடல் உறுப்புகள் அத்துணையும் முழுமையாக ஒத்துழைத்து அந்த வணக்கம் சொல்வதை முழுமையாக செயல்பாடு செய்து அவருக்கு புரியும் தன்மையை உண்டாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய சாதனை. இப்படி பார்க்கும்போது இந்த யோக சாதனையிலே நாம் பார்ப்பதில் உலக சாதாரணமாக கர்ம யோகம், நம்ம என்ன சொல்றோம்னா கர்ம யோகம் என்பதோடு பக்தி யோகம், ஞான யோகம். பக்தி யோகம் என்றால் நாம் தெய்வத்தை வணங்குவதுதானே, அதுதானே மிக எளிதாக இருக்கும். அதை ஏன் படிக்காமல் எல்லோரும் ஏன் கர்ம யோகத்திற்கே கர்ம யோகத்திற்கு முக்கியத்துவம் தருகிறார்கள், கர்மயோகம் கர்மம் என்று சொல்லுகிறார்கள் என்றால், கர்ம யோகம் என்று சொல்லும் போது நாம் ஒரு அடைவு, யோகம் என்றால் அடைவு, அந்த அடைவை பெறுவதற்கு புதிதாக எந்த கர்மத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கர்மம் என்றால் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் தலையில் அடித்துக்கிட்டு கர்மம் கர்மம் என்று சொல்வதல்ல. ஒன்றை பெறுவதற்காக நாம் செய்யும் செயல்.
நம் இச்சையை பூர்த்தி செய்யும் கருவி கர்மம் என்று சொல்லுகிறோம். நம் இச்சை, நான் அதை அடைய வேண்டும், இதை பெற வேண்டும் என்று நான் ஒரு எண்ணத்தை மனதில் கொண்டால் அதை அடைவதற்காக ஒரு செயலை செய்தால்தான் அதை அடைய முடியும். அதுதான் நாம் சொல்வதெல்லாமே சாதனையின்றி சாத்தியமில்லை. ஆக சாதனையின்றி செய்யப்படும் அந்த பெரும் சாத்தியமே உபயோகமற்றது என்று சொல்லுகிறோம் என்பது அத்தனை முக்கியம் தரப்படுகிறது என்பது காரணம். இப்படி பார்க்கும்போது கர்ம யோகத்திலே நீ புதிதாக எந்த கர்மத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ சாதாரணமாக வாழ்க்கையிலே நாம் சொல்லுகிறோம் நான்கு விதமான வாழ்க்கை என்று சொல்லுகிறோம். தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய குடும்ப வாழ்க்கை, அலுவலகம் அல்லது வியாபாரம் சம்பந்தமாக உள்ள வாழ்க்கை, கடைசியாக சோசியல் வாழ்க்கை என்று சொன்னோம். இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவருக்கு செயல்பட வேண்டிய கடமைகள் உண்டு. அவைகள்தான் அந்தந்த செயல்பாடு செய்வதற்கான உள்ள கர்மங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த கடமையிலிருந்து நாம் தவறக்கூடாது. நாம் வெற்றி பெறுகிறோமோ, அந்த கடமையை செய்து முழுமையாக பயன் பெறுகிறோமோ என்பதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆக நீ அந்த கர்மத்தில் செய்யாமல் அகர்மத்தில் பற்று கொள்ளாதே என்று சொல்லப்படுவது. கர்மம் என்றால் செயல்தல், செயல் செய்தல். அகர்மம் என்றால் செயல் செய்யாமல் இருத்தல். செயல் செய்யாமல் இருப்பதில் நீ பற்று கொள்ளாதே என்றால் அது வேணாம்ப்பா, இப்ப எதுக்கு பாச்சி உன்னை நாளைக்கு அங்கு போகும்போது பார்த்துக்கோம்பா, இப்படி உன் மன மாற்றத்தை வைத்து செய்யாமல் இருத்தல் அல்லது மாறுபட்டு செய்தல் அல்லது இப்படி பிரச்சனைகள் உண்டாகி கொண்டே இருப்பது உன் செயல், அதுதான் கடமை. அந்த கடமையை நீ எந்த விருப்ப வெறுப்பின்றி செய்ய வேண்டும் என்று பார்க்கிறோம். ஒருவர் ஆசிரியராக பணிபுரிகிறார், அந்த நேரத்தில் உள்ள கடமை என்ன? வீட்டிற்கு வரும்போது ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கும்போது அதனுடைய கடமை என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு பாத்திரம் என்று கதாபாத்திரம் போல வாழ்க்கையிலே நாம் செயல்படும் போது அதற்கு வேண்டிய அடிப்படை கடமைகள் என்று உண்டு. அந்த கடமைகளை தவறாமல் இச்சை வெறுப்பு என்று, இச்சை வெறுப்பு என்று சொல்வது ஆசை ஆசை பாசம் இல்லாமல் செய்து. கடமை என்றால் என்ன என்பதற்கு நாம் ஒரு டெபினிஷன் கூட தந்திருக்கிறோம். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு மறந்து அல்லது மாறுபட்ட செயலை செய்யும் போது உன் மனச்சாட்சியானது உறுத்தி கொண்டே இருக்கிறதோ அது அடிப்படை கடமை. அந்த கடமையை தவறினால் இதை செய்யாம விட்டுட்டோமே, சே செஞ்சிருக்கலாம் போல இருக்கு, இப்படி விட்டுருக்கலாமே என்ற எண்ணம் உன்னை சதா உன்னை குத்தி கொண்டிருந்தால் நீ கடமையிலிருந்து தவறி இருக்கிறாய். அது it comes under the definition of duties என்று வருகிறது என்று பார்க்கிறோம். இப்படி பார்க்கும்போது இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது அஜபா அஜபா அஜபம் அஜபம் யோகா, அஜப யோகா என்று சொல்வதை முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இது மிக எளிதான பயிற்சி. ஆக நாம் மூச்சு பயிற்சி என்று சொல்லும் போதே நாடி சுத்தி பயிற்சி என்று சொல்லுகிறோம், பிராணாயாமம் என்று சொல்லுகிறோம், சுதர்சன் கிரியா என்று சொல்லுகிறோம். ஒவ்வொரு தனிப்பட்டு சில செயல்களை செய்து சில கிரியைகளை செய்து அந்த மூச்சு பயிற்சியை மட்டும் ஏன் இத்தனை முக்கியத்துவம் தருகிறோம் என்பதை பல முறை சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சொல்லுகிறேன். தானாக இயங்கும் அற்புத சக்தி அந்த மூச்சு பயிற்சி. நீ ஒரு கடினமான வேலை செய்ய வேண்டும். ஆக நீ ஒரு திடீரென்று ஒரு காரியத்தை செய்து, இந்த நாம் சொல்லுவோம் ஒரு ஃபைட் ஆர் ஃபிளைட் தியரி என்று சொல்லுவோம். ஒன்று, நீ ஓடிவிடு அல்லது எதிர்த்து சண்டையிடு என்று ரெண்டு கொள்கை. நாம் சாதாரண ஒரு பூனையை பார்த்தா என்ன செய்ய போறோம்னா அதை விரட்டி போய் ஓடின்னு விரட்டி விட்டுருவோம். அதே சமயத்தில் ஒரு புலியை பார்த்தால் என்ன செய்வோம்? நாம் ஓடி விடுவோம். ஆக இரண்டிலுமே அந்த செயல்பாடு புதிதாக அதிகமாக சிறிய குறுகிய காலத்திலே செய்யப்பட வேண்டிய ஒரு செயலாக வருகிறது. ஆக அந்த செயல் செய்யப்படுவதற்கு உன் மனதிலே செய்து ஓட வேண்டும், இந்த புலியிலிருந்து தப்பிக்க வேண்டும். ஏனென்றால் உன் உயிர் அத்துணை முக்கியம் என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். உன் உயிர் காக்கப்பட வேண்டும், அந்த புலியிலிருந்து கடிபட்டு விடக்கூடாது என்று எண்ணம் வரும்போது நீ ஓடுவதற்கு, மிக வேகமாக ஓடுவதற்கு, அந்த புலி எவ்வளவு வேகமாக வரும் அதை விட அதிகமாக ஓட வேண்டும் என்று எண்ணத்தை உடையவனாக உண்டாகி அதை செயல்படுத்த வேண்டும் என்றாலே உன் உடல் இயக்கத்திலே மாற்றங்கள் தானாக வருகிறது. நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன? அந்த புலி எவ்வளவு வேகமாக வருகிறதோ அதை விட அதிகமான வேகத்தில் நான் செல்ல வேண்டும், அப்பொழுதுதான் நான் உயிர் பிழைப்பேன் என்று எண்ணம் வரும்போது அந்த அதிவேக செயலை செய்வதற்கு உன் மனதிலே ஒரு ஏற்பாடு, மனதிலே ஒரு நிலை வந்தவுடனே அது செயல்பாடாக மாறுவதற்காக உன் உடல் இயக்கத்திலே மாற்றங்கள். ஒரு செயல் மெட்டபாலிசம் என்று செய்யப்படுவதற்கு என்ன சொல்லியிருக்கிறோம்? பிராணசக்தி தேவை, சர்க்கரை எரிக்கப்பட வேண்டும். ஆக செல்கள் எரிக்கப்பட வேண்டும் என்றாலே உனக்கு சர்க்கரையும் தேவை, பிராணசக்தியும் தேவை. இது ரெண்டும் எங்கிருந்து கிடைக்கும்? அந்த பயத்திலிருந்து கிடைக்குமா? இல்லை. அந்த பய உணர்வு வந்து நீ ஓட வேண்டும் என்ற நிலையை மனதில் கொள்ளும் போது அந்த ஏற்கனவே கிளைகோஜன், குளுக்கோஸ் என்பதை கிளைகோஜனாக மாற்றி நம் உடம்பிலே சேமித்து வைத்திருக்கிறோம். அந்த கிளைகோஜன் குளுக்கோஸாக மாறி உள்ளே ஆட்டோமேட்டிக்கா உள்ள ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருது. நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை, இன்சுலின் போட்ட மாதிரி அவரே உள்ள போட்டுறாரு. நிலை, அந்த கடினமான வேலையை செய்வதற்கு நீ தயார் நிலையில் இருக்க வேண்டும். அந்த நிலை செய்து செயல்பாடு செய்து நீ உயிர் பிழைக்க வேண்டும் என்ற நிலை வருவதற்காக அந்த ஊசி தானாக போட்டு சர்க்கரை சத்து உள்ளே ஏற்றப்படுகிறது. நீ சேமித்து வைத்திருக்கும் சர்க்கரை சத்து உடலிலே நாம் அங்கங்கு சேமித்து வைத்திருக்கிறோம். நமக்கு ஒரு இயலாமை காரியத்திலோ அல்லது தேவைப்படும் போது நமக்கு சர்க்கரை தேவை, உணவு தேவை, அதுபோலதான் கொழுப்பு சத்தும் தேவைத்து இருக்கிறது. அதே சமயத்தில் பிராணசக்தி என்ன வருகிறது? இளைக்க ஆரம்பிக்கிறது என்றால் வேகமாக நீ மூச்சு விட ஆரம்பிக்கிறாய், பிராணசக்தி அதிகமாக வருகிறது. அது பிராணசக்தியும் கிடைத்து விட்டது, சர்க்கரையும் கிடைத்து விட்டவுடன் அந்த மெட்டபாலிசம் என்பது செயல் மாற்றத்திற்கு உன் இயக்கம் சரியாக வேண்டிய உபகரணங்களை செய்து விட்டது என்றால் செயல்பாடு தானாக நடக்க வேண்டும். உன் நீ மா நீ கொண்ட எண்ணம் என்ன? புலியை விட அதிக வேகத்தில் நான் ஓட வேண்டும். அதற்கு வேண்டிய சர்க்கரை சேர்த்து, அதற்கு வேண்டிய பிராணசக்தி எல்லாம் தரப்பட்டு விட்டது தானாகவே. நீ எண்ணியவுடன் தரப்பட்டு விட்டது என்றால் ஓடுவதற்கு தயார் நிலையில் வருகிறாய், ஓடுகிறாய்.
ஆக இப்படி பிராணசக்தி என்பது அதே சமயத்திலே நாம் பார்த்தோம், பிராணசக்தி என்பது தானாக நம் உடம்பிலே உள்ள பிராணசக்தி, அந்த இரத்தத்திலே உள்ள பிராணசக்தியில் அளவை நாம் பார்க்காமல் இரத்தத்திலே அசுத்தம் அசுத்தம் கார்பன் டை ஆக்சைடு எவ்வளவு இருக்கிறது என்பது நாங்கள் சொல்லுவோம் ஆன்லைன் மானிட்டரிங் என்று சொல்வது. பல இடங்களிலே இந்த நாளமில்லா சுரப்பிகள் எல்லாம் என்ன செய்கிறது என்றால், இந்த நம் இரத்த குழாய்கள் வழியாக அந்த உறுப்பின் வழியாக போகும்போது அதில் அது எவ்வளவு சல்பர் எவ்வளவு இருக்கிறது, காப்பர் எவ்வளவு இருக்கிறது, பாஸ்பரஸ் எவ்வளவு இருக்கிறது, நமக்கு ஆக்சிஜன் எவ்வளவு இருக்கிறது என்றெல்லாம் ஒவ்வொரு இடத்திலும் தானாக அதை மானிட்டர் என்று சொல்லுவோம். மானிட்டர் என்றால் எவ்வளவு இருக்கிறது என்பதை தானாக அதை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் போல பார்த்தல். இதில் தெர்மல் பவர் ஹவுஸ்ல பார்த்தோம் என்றால் நீராவி உண்டாக்கப்பட்டு அந்த பிரஷர் டெம்பரேச்சர் இருந்தால் அது அந்த டர்பைன் பிளேடு என்று சொல்வதில் அடிக்க முன்னால் அதில் சிலிக்கா எவ்வளவு இருக்கிறது என்று ஆட்டோமேட்டிக்கா சிலிக்கா எவ்வளவு இருக்குன்னு பார்த்த உடனே சிலிக்கா சிலிக்கா அதிகமா இருந்த உடனே அங்கே ஆட்டோமேட்டிக்கா டோசிங் தனியா வந்துடும். அந்த சிலிக்கா அதிகமாக வரும்போது டோஸ் தனியாக கொடுத்த உடனே சிலிக்கா குறைஞ்சிரும். அதே போல உன் இயக்கத்திலே நீ செயல்பாடு செய்ததன் மூலமாக கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வந்து விட்டாலே அந்த ஆன்லைன் ரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு கூடும்போது அதை அதை உணர்ந்த அந்த நாளமில்லா சுரப்பி உடனே உத்தரவு தந்து உனக்கு அந்த உதர விதானம் என்பதை மேலும் கீழும் ஏற்றி காற்றை எடுக்க வைக்கிறது. நான் it is not my will and pressure, நான் எடுக்கவில்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துக்கிறேன்னா முடியாது. நீ அந்த காற்றை எடுத்துத்தான் ஆக வேண்டும் அளவிற்கு இளைக்க ஆரம்பிக்கிறது என்றால், இளைப்பு என்றால் என்ன? அதிகமான காற்றை உள்ளே எடுக்கிறாய். ஆக ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் என்று சொல்லப்பட்டது பிராணசக்தியை ஏற்றுக்கொண்டு உள்ளே செல்கிறது, கார்பன் டை ஆக்சைடு குறைகிறது, பிராணசக்தி கூடுகிறது, செயல்பாடு கூடுகிறது என்றால் இதெல்லாம் தானாக இயங்கும் சக்தி. ஆக நீ மனதளவில் நினைத்த உடனே இத்தனை செயல்பாடுகளும் தானாக நடக்கிறது என்றாலே ஒரு அற்புதமாக படைக்கப்பட்ட ஆட்டோ கண்ட்ரோல் சிஸ்டம் என்று சொல்வது, தானாகவே ஃபீட்பேக். ஆக இப்படி பார்க்கும்போது அந்த பிராணசக்தி அதே சமயத்தில் நீயும் சில நேரங்களில் மூச்சு மூடிக்கிட்டு இருக்கலாம், ரெண்டு ஓகே மூடிட்டா சில வினாடிகள் சில வினாடிகள் நாம் இடது பக்கமாக காற்று எடுக்கலாம், வலது பக்கமாக விடலாம். நாம் சொல்லுவோம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு, சூரியகளை சந்திரகளை என்னென்னலாம் அது பேர் சொல்லியிருக்கோம். நான் கூட சில நேரம் கேட்பேன், ஏன் ஒரு ரெண்டு குழாய் வச்ச மாதிரி ரெண்டு வச்சிருக்கானே, ஒன்று காது கண்ணுக்கு மாதிரி ரெண்டு, ஒரு மூக்கு பெருசாக மேலே வச்சிருந்தாலும் அப்படி இப்படி எடுத்துக்க வேண்டியது ஏன் சார் அசிங்கமா இருக்கும் சார், மூக்கு ஒரு பெரிய மூக்கா இருந்தால் எப்படி இருக்கும், அசிங்கமா இருக்கும். எல்லாருக்கும் மனிதன் என்றால் அப்படித்தான் இருப்பான்னா நம்மளும் அதிகமா எல்லாருக்கும் தெரியாது பாருங்க. நான் ஆக ஒன்றொன்றும் அளந்து வைக்கப்பட்டிருக்கிறது. உனக்கு எது தேவை என்பதை உணர்ந்து அந்த எக்கனாமிக் கண்டிஷன் என்று சொல்வது ஹைலி எவாலுவேட்டட் சிஸ்டம், தேவைக்கு தக்கபடி உன் உடல் உறுப்புகள் தானாக அப்படியே கூடி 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 இயங்கும் சக்தி வந்திருக்குன்னு பார்க்கிறோம். அதனால தான் சொல்றோம் நாங்க, சிந்தியுங்கள். கன்வென்ஷன்ல மனசு போகாமல் நீங்க சிந்திக்க ஆரம்பித்தால் தான் இன்னும் அதிகமாக ஆறாவது அறிவு இருந்து ஏழாவது அறிவு வரை வழியே அல்லது ஆறுல இருந்து அஞ்சு போயிட்டு தமிழ்ட்டு போக ஆரம்பிக்க வேண்டியது.
மனிதா, நீ சிந்திக்க கற்றுக்கொள். உன் சிந்தனை பகுத்தறிவை வைத்து எது நல்லது கெட்டது என்று ஆராய்ந்து அறிவும் தன்மையை நீ புதிதாக பெற்றுக்கிட்டு இருக்கா என்றால், இல்லப்பா அவன் மனுஷன் பெரிய என்ன நினைச்சிட்டே இருப்பான்ப்பா, அவனுக்கு இன்னும் நல்லா செயல்படணும்ப்பா, இன்னும் பிரெயின்ல செல்ஸ் கூட வரணும்ப்பா என்று இயற்கையை உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக செல்ஸ்கள் வந்து பல கோடி இருப்பதற்கு பல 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 கோடிகள் தானாக வந்தால் இன்னும் ஒரு ஒரு இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா தலை பெருசா மூளை பெருசா இருக்கும். அவன் ஏழாவது சக்தியோடு இருந்துகிட்டு இருப்பான். அப்படி நினைச்சானே தெரியும், அந்த அளவுக்கு சக்தி கிடைச்சிடும். இப்ப அந்த சக்தியை நாம் சில செயல்கள் மூலமாக பெறுவது முடியும். நாம சொல்லுவாங்க, இந்த அஷ்டாங்க யோகம் சொன்ன உடனே யமம் யமம்னு சொன்ன மாதிரி ஒரு சில காரியங்களை செய்யும் போது அப்படியே அப்படி நீங்க உட்கார்ந்துட்டு அங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறது, சார் எனக்கு அது தெரியும் சார், அவ என்ன நினைக்கணும்னு தெரியுது சார், சொல்லிக் கொடுங்க சார் எனக்கு அதை பத்தி, ரிமோட் சென்சிங் என்று சொல்லுவோம். ஆக நாம் ஒரு படத்தில் வேடிக்கையாக காண்பித்தார் விவேக் என்ற நண்பர் படத்தில் காண்பிப்பார். ஒருவர் மனதில் நினைப்பதை நாம் அதை கண்டுகொள்ளும் தன்மை இருந்தால் அவன் எப்படி நிம்மதி இல்லாம இருக்கான்னு பார்த்தோம். அவனுக்கு நிம்மதி இருக்காது, மற்ற ஆளுக்கு நிம்மதி இருக்காது. ஆஹ் பாருங்க, ஒரு கதை நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஒரு ரெண்டு பெம்பளை பேசிட்டு போற மாதிரி இருக்கும். என் மருமகன் எனக்கு ஒரு சிகப்பு சேலையை வாங்கி கொடுத்துருக்கா, என் மருமகளை போல நல்லா உண்டா அருமையான பட்டு சே சிகப்பு சேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவனுக்கு தெரியுது எதுக்காக வாங்கி கொடுத்தாங்க. இந்த சிகப்பு சேலையை உடுத்திட்டு போனா மாடு வெறிச்சு ஒரு முட்டம், மாமியா க்ளோஸ். மாமியாவை மாடை முட்டை வைத்து அவளை சாகடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மருமகள் ஆசையாக வாங்கி கொடுத்தா. இவர் நினைக்கிறார், ஐயோ எவ்வளவு ஆசை என் மேல வாங்கி கொடுத்துட்டான்னு இடி. ஆனா வாங்கி கொடுக்கப்பட்ட நோக்கம் என்ன? அவள் உள் நோக்கத்தை நீ அறிய ஆரம்பித்தாலே நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. அடுத்தவன் என்ன நினைக்கிறான்னு ஆரம்பிச்சான்னா, you go ahead with policies and principles what you have. நீ மற்றவங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்துக்கிட்டே போகணுமோ இல்லையே, அவன் என்ன நினைப்பான், அவன் நம்மளை பற்றி. இதுதான் நான் சொல்ல முதல்ல சொல்றேன், அகிம்சையிலேயே நீயே உன்னை இம்சித்தி கொள்ளாதே. அதுதான் அதிகமா இருக்கும் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா. மனம் வாக்கு காயம் என்று சொல்லுவோம். மனதினால் வாக்குனால் நானே என்னை வஞ்சிக்கல முண்டமேன்னு வைக்கிறது இல்லை ரொம்ப பேருக்கு. அதே மாதிரி நானே அடிச்சுக்கிறது இல்லை டப்பு டப்புன்னு. ஆனால் மனதளவில் சே இப்படி சொல்லிட்டாள் அவன், நம்ம நல்லா ஏழு பேத்துக்கு முன்னால இப்படி அறிவு இல்லாம பேசுறான்னு சொல்லிட்டாளே அவன். ஐயோ, நீ அறிவில்லாத உன்னை பற்றி அவன் சொன்னா சொல்லி போட்டான். உன் நீ அறிந்தது என்ன என்று அவனுக்கு தெரியுமா? உன் அறிவு ஞானத்தை பற்றி மீட்டர் வச்சு அளந்து பார்த்திருக்காளா? என்ன தெரியும்? ஏதோ ஒரு பகுதியை பார்த்துட்டு ஓன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றால் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன நினைப்பார்கள் என்று நன்றாக நினைக்க வேண்டும் என்று செயல்படுவது வேறு, அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டே செய்ய ஆரம்பிச்சோன்னா ஒன்றும் செய்ய போறதில்லை நம்ம. ஆக அந்த சக்தி இருந்தால்தான் நீ நலமாக இருந்து அத்துணை செயல்களும் செய்ய முடியும் என்ற நிலை இருந்திருந்தால் கண்டிப்பாக இத்தனை அருமையாக அற்புதமாக படைக்கப்பட்ட உன் உடம்பிற்கு மனதிற்கு அதையும் சேர்த்து அந்த பிரபஞ்ச சக்தி தந்து தரப்பட்டிருக்கும். தரவில்லை என்றாலே நோண்டி நோண்டி போய் பார்க்காத, அது தேவையற்றது.
இது மாதிரி சொன்ன மாதிரி நம்ம அது இப்படி பார்க்கும்போது இந்த மூச்சு பயிற்சியில மட்டும்தான் எல்லாரும் கையை வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பிராணாயாமம் சொல்றாங்க. அதே சமயம் சுதர்சன் கிரியா என்று சொல்லும்போது அந்த சக்தியை பெறுவது எப்படி, பிராணசக்தியை பெற்று எப்படி, இப்படி பார்க்கும்போது இவர் பொட்டன்சியாலிட்டி என்று சொல்லப்பட்டது. பிராணசக்தி கூட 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 உன் செயலாக்கும் தன்மை அற்புதமாக இருக்கும். அனீமிக் என்று சொல்வது எப்படி? அனீமிக் என்றால் என்ன சொல்கிறோம்? ஒரு செயலை செய்வதற்கு, ஒரு காரியத்தை ஒன்றை அடைவதற்கு நான் போய் அதை வாங்க வேண்டும் என்றாலே நான் செயல் செய்ய வேண்டும். ஆக செயல் செய்யப்படும் போது என் உடம்பிலே ஹீமோகுளோபின் என்று சொல்வது இரத்தத்திலே குறைபாடாக இருந்தால் அந்த சிகப்பு அணுக்கள் பார்த்தீங்கன்னா fourteen thirteen point five fourteen fourteen point five இருக்கணும்னா சிலருக்கு பார்த்தா ஒன்பது எட்டு ஏழு ஆறெல்லாம் உங்களுக்கு ஆறு ஏழெல்லாம் இருக்கும். அப்ப ஏழு இருந்தால் என்னது? அந்த ஹீமோகுளோபின் என்று சொல்லப்பட்டதுதான் அந்த இரத்தத்தில் உள்ளது. பிராணசக்தியை நீ உள்ளே காற்றை எடுக்கும் போது பிராண நுரையீரல் வழியாக பிராணசக்தியை இரத்தத்தில் ஏற்றுவதற்கும் வெளிவிடும் வெளியே அசுத்தமாக வரும் கார்பன் டை ஆக்சைடை மூக்கு வழியாக திருப்பி வெளி மூச்சாக வெளியே விடுவதற்கும் காரணம் ஹீமோகுளோபின். ஆக ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தாலே நான் ஒரு முறை எடுத்து அற்புதமாக பெற்ற பிராணசக்தியை மற்றொருவன் எடுப்பதற்கு ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் இரண்டு முறை மூன்று முறை மூச்சை எடுக்க வேண்டும். அப்ப அவனுக்கு என்ன செய்யுது? ஒரு செயலை செய்யறதுக்கு மூணு தடவை மூச்சு எடுத்தாதான் செய்ய முடியும்னா, நம்ம இயற்கை நமக்கு என்ன சக்தி கொடுத்திருக்கு? இயற்கை காப்பதற்கு, உன்னை உடல் இயக்கத்தை காப்பதற்கு ஆட்டோ சிஸ்டம் தந்திருப்பதால் இது எதுக்கு நம்ம மூணு தடவை செய் மூச்சு எடுப்பானே, இது நாளைக்கு செய்யலாமே, நாளைக்கு அந்த கடத்தூர் போகும்போது அதையும் சேர்த்து பார்த்துட்டு வரலாமே என்று உன்னை அறியாமல் நீயே மாற்றிக் கொள்கிறாய். செயல்படும் தன்மை மாறுகிறது. செயலாமல் செய்யாமல் இருக்கலாமா என்ற எண்ணம் வருவதற்கு காரணம் எல்லாமே நான் சொல்லி நல்லா எப்ப பார்த்தாலும் சோகம் பிடிச்ச மாதிரி இருக்க, எதையும் திறமா தான் இருக்க சார் போய் செஞ்சுட்டு வரேன் சார் என்று சொல்வதற்கு இல்லாமல் எதை எடுத்தாலும் பிறகு செய்யலாம் சார், நாளை செய்யலாம் சார். ரத்த சோகை, உன் ரத்தத்திலே ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறது என்று அர்த்தம். இப்படி பார்க்கும்போது இந்த மூச்சு பயிற்சி என்பதை நாம் எல்லோரும் மூச்சு பயிற்சி மூச்சு பயிற்சி நாடி சுத்தி பயிற்சி என்று சொல்வது போல இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மிக எளிதான அஜபயோகம் என்று சொல்வது. இதில் என்ன மிக எளிது என்று சொன்னோம் என்றால், மற்ற மூச்சு பயிற்சியிலே நீ காற்றை இடது பக்கம் எடுத்து வலது பக்கம் விடு, வலது பக்கம் எடுத்து எடுத்து இடது பக்கம் விடு, எடுத்து ரேசகத்தை உள்ள காற்றை எடுத்து கொஞ்ச நேரம் வச்சு நின்று வெளியே விடு, கும்பகத்தை கூட்டு ரேசகத்தை குறை என்றெல்லாம் மாறி மாறி சொல்லும்போது இது என்ன சார? ஆக நாம் என்ன சொன்னோம், கர்ம யோகத்திலே நீ செய்யும் சாதாரண காரியம் தான், வேற எதுக்கும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தலையில் நிற்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். கர்ம யோகம் என்னது? நீ செய்யும் சாதாரண கர்மங்களை செய்யும் அன்றாட செயல்படும் சாதாரண கர்ம கர்மங்கள் கர்மங்கள் என்றால் செயல்பாடுகளை சில பதிவோடு மனதிலே சில பதிவை வைத்துக் கொண்டு செய்தால் போதும், கர்ம யோகமாக மாறும். கர்மத்தை கர்ம யோகமாக மாற்றுவதற்கு நான் அதிகமாக எந்த செலவு உடல் உறுப்புகள் செயல்பாடு தேவையில்லை, மன இயக்கம் தேவை. மனதில் மட்டும் ஒரு பாவனையை உண்டாக்கி, the attitude of the mind என்று சொன்னதை உண்டாக்கி கொண்டு செய்யும் போது அந்த கர்மமானது, நீ செய்த கர்மமானது கர்ம யோகமாக மாறுகிறது என்றால் பலனே மாறுகிறது, ரிசல்ட் மாறுகிறது. நீ பெரும் சக்தி அதிகமாக பெறுகிறாய் பெறுகிறாய் பெறுகிறாய். இப்ப பார்க்கும்போது இந்த அஜப யோகம், அஜபா என்று சொல்லும் போது இந்த மூச்சு பயிற்சியிலே மிக எளிதாக நீ எதையும் செய்ய வேண்டாம் ஐயா. இப்ப என்ன சார் மூச்சு பயிற்சி செய்யுங்க, எதையும் செய்ய வேண்டாம்னு சொல்றீங்க சார். இதை பாருங்க, நீ சாதாரண உட்காந்துட்டீங்க சார், மூச்சு மூச்சு நீ நான் மூச்சு எடுக்கணும், எடுக்க எடுக்க உங்களை கேட்டா எடுத்தேன், உங்களை கேட்டா விட போறேன், அது வாட்டுக்கு போயிடுச்சா ஏன் சார், அது வாட்டுக்கு செயல்பாடு இருக்கு, அது வாட்டுக்கு போயிட்டு இருக்குல்ல, அதை கவனியுங்கள். நீ ஒண்ணும் செய்ய வேணாம். மூச்சு எடுத்து நிறுத்துறது ரொம்ப வேணாம். மூச்சு பாருங்க, பேசிக்கிட்டே இருக்கேன், எடுக்கிறேன் வெளியே போகுது, எடுக்கிறேன் வெளியே போகுது. இதை மட்டும் மனசுல அப்படியே சிந்தனையை அதை மட்டும் கண்ண முன்ன இல்லை. ஆக எடுக்கிறேன் விடுகிறேன் என்பது தானாக நடக்கும் செயல். நீ அதற்காக தம் பிடிச்சிட்டு மூச்சை எடுக்க வேண்டாம், உள்ள நிறுத்த வேண்டாம், ஒண்ணும் செய்ய வேண்டாம். தானாக இயல்பாக நடக்கும் அந்த மூச்சை, அந்த சுவாசம் வெளிவிடுவதையும் உள் போவதையும் மனதால் நினைத்து கொண்டிரு. வேறு சிந்தனை இல்லாமல் அதை மட்டும் மனதிலே கொண்டு செய்யும் யோகம் தான் அஜப யோகம். சார் ரொம்ப ஈஸியா இருக்கே சார், ஒண்ணுமே வேண்டாங்கிறீங்க சார், நான் சாதாரண மூச்சு விட்டுட்டு தானே இருக்கேன், அந்த மூச்சத்தை நினையா, வேற என்ன நினைக்க வேண்டாயா என்று சொல்லும்போது மிக எளிதா இருக்கே சார் என்று சொல்லும்போது, நாங்க சொல்ற அந்த சாதாரண சொல்றதை விட நாங்க எங்க ஹிப்னாஸ் எங்க யோகத்துல சொல்லும்போது சில பாவனைகளோடு செய்தல் என்று சொல்லுவோம். அதை செய்வதும் போதும் அந்த சாதாரண மூச்சு விடும் போது நீ என்ன பாவனையோடு செய்ய வேண்டும், என்ன செயல் செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். அதற்காக நீ மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மூச்சு விடும் தன்மையை வைத்து வாய்ஸுக்கு சொல்றேன். ஒரு நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முப்பது தடவை மூச்சு விடுறோம்னா நம்ம வயசு எண்பது எண்பது தொண்ணூறு வச்சுக்கோங்க ஆவரேஜ். நீ முப்பதுக்கு பதிலாக இருபது ஆக்கிட்டீங்கன்னா உன் மூச்சை மெதுவாக விட்டீங்கன்னா நூத்தி இருபது வயசு இருக்கலாம். இந்த ஆமையெல்லாம் சொல்றேன், அஞ்சு தடவை பத்து தடவை சுவாசிக்கும். ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு தடவை மூச்சு எடுத்தா வெளியே விடுது, முந்நூறு வயசு இருக்கலாம், முந்நூறு வருஷத்துக்கு ஆமைக்குன்னா. ஆக நீ எவ்வளவு மூச்சு அதிகமா விட்டு எடுக்கிறியோ அந்த அளவு ஆயுசு குறைஞ்சு போகுதுன்னா, சார் நான் கூட இருக்கணும் சார், கூட இருக்கும்போது மட்டும் நினைக்காதே, நான் ஆயுசு பலமாக கூட இருந்து உடல் மனம் இயக்கம் நன்றாக இருந்து கொண்டு மற்றவர்கள் செய்யும் சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும், எப்படி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற நிலையோடு நான் அதிக நாட்கள் வாழ வேண்டும், உடல் இயக்கம் நன்றாக இயங்க வேண்டும், மனதிலே உடலிலே எந்த விதமான தளர்வின்றி செயல்பாடு செய்ய வேண்டும். அதற்காக என் மூச்சு சுவாசத்தை குறைத்தால் நல்லது என்றால் குறைப்பது எப்படி என்பதை பிறகு பார்ப்போம். இப்பொழுது சாதாரணமாக நீங்கள் செய்யும் சுவாசம், இப்ப நீங்க நான் இந்த பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கும் போது மூச்சை எடுக்கிறீங்க விடுறீங்க.
புரியுங்களா? தெரியுதா? நீங்க ஒன்றும் அதை மட்டும் நீங்க மனசுல நினைக்கிறீங்க, எடுக்கிறீங்க விடுறீங்க, எடுக்கிறீங்க விடுறீங்க. அதை சிந்தனையோடு அது செய். உள்ளே மூச்சு செல்லுகிறது, வெளியே வருகிறது, மூச்சு உள்ளே செல்லுகிறது, வெளியே. இதை மட்டும் நீ செய்து கொண்டிருந்தாலே பலன் என்னென்ன கிடைக்கும் என்பதை பார்ப்போம். இதுதான் மிக எளிதான அஜபயோகம் என்று சொன்னார். சார் காத்தை பிடிச்சி அருன்னு உள்ளே எழுதி இடது பக்கம் எடுத்து தம் பிடிச்சு உள்ளே வச்சுக்கோ, கும்பத்தை கூட்டு ரேசகத்தை. அங்க போய் பார்த்தோம்னா கும்பகத்தை கூட்டுறாங்கண்ணே, அஞ்சு பங்கு வை ரெண்டு பங்கு வை வெளியே ரேசகத்தை கூட்டு சார். இடமோ ஒரு பேரை உணர்ச்சிக்கிறாங்க, கும்பக ரேசகம்னு மாத்தி மாத்தி சொல்றாங்க சார், புரியல சார். இது நீங்க சொல்றது மிக எளிதாக இருக்கிறது. நான் ஏற்கனவே எந்த செயலும் செய்யும் போது அமைதியாக இருந்து கொண்டு ஒரு மூச்சை எடுத்து விடுவதை நீ மனதில் உன் எண்ணத்தை உன் கவனத்தை முழுவதும் அதில் செலுத்தினா போது, வேற ஒர்க் இல்லை. அப்புறம் அமைதியாக உட்காந்து இது ரொம்ப ஈஸியா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், அஜபம் செய்யலாம் சார். அப்ப என்ன பலன் என்று சொல்லும் போது இன்னும் ஆர்வத்தோடு நீ செய், இப்ப செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த இந்த அடுத்த கிளாஸ் வர வரைக்கும் இதை செஞ்சு பாருங்க. நீங்க அமைதியாக உட்காந்து சும்மா ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு ஃபைவ் அஞ்சு நிமிடமாவது பத்து நிமிடமாவது அமைதியாக உன் எடுக்கும் சக்தி உள்ளே போகும் சக்தியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மனதளவில் சிந்தித்துக் கொண்டே செயல்படுகிறீர்கள். என்ன மாற்றம் என்பது, என்ன அடைந்திருக்கிறீர்கள் என்பது வைத்துக் கொண்டு வாருங்கள். ஃபீட்பேக் என்பது பற்றி தயவு செய்து சொல்லுங்கள். அடுத்த வாரம் மீண்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.